எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam நாற்பத்தி எட்டு. அரக்கனுடன் பொருந்தேனோ பெரிய உடையாரை போலே. இந்த ராமாயண கதையை திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். இந்த கதை ஜடாயுவை பற்றியது. ஜடாயுவை தான் பெரிய உடையார் என்று அழைக்கிறாள். ஏனென்றால் ஸ்ரீராமர் ஜடாயு மீது மிகுந்த அன்பு வைத்திருந்தார். தந்தைக்கு நிகராக நன்மதிப்பும் வைத்திருந்தார் ராமர். ஜடாயு ஸ்ரீ ராமாயணத்தில் இடம்பெறும் ஒரு கருடர். சூரிய தேவனின் தேரோட்டியான அருணனின் மகன். ஜடாயுவும் அவரது அண்ணனுமான சம்பாதியும் தசரத சக்கரவர்த்தியின் நெருங்கிய நண்பர்கள். வனவாசத்தின் முதல் பத்து வருடங்கள் தண்டக வனத்தில் முனிவருடன் தவ வாழ்க்கையை மேற்கொண்டிருந்தார் ஸ்ரீராமபிரான். அதன் பின்னர் சீதா பிராட்டி மற்றும் லக்ஷ்மணருடன் அகத்தியரின் குடிலுக்கு சென்றார்கள். அகத்தியரிடம் ஆயுதங்களை பெற்றுக்கொண்டு பஞ்சவடி நோக்கி தன் பயணத்தை தொடர்ந்து போனார். வழியில் ஜடாயுவை சந்தித்தார். தன்னை யார் என்று வினவிய ஸ்ரீராமரிடம் ஜடாயு கூறினார், நான் அருணனின் புதல்வன், கழுகுக்கெல்லாம் அரசன், சம்பாதியின் தம்பி, தசரத சக்கரவர்த்தியின் நண்பன், இந்த காட்டில் வசிப்பவன். நீங்கள் பஞ்சவடியில் வாழும் வரை உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து தருகிறேன், என்னோடு வாருங்கள் என்று கூறி அவர்கள் குடில் அமைக்க அமைதியான அழகான இடத்தை காட்டினார் ஜடாயு. கம்பர் தன்னுடைய ராமாயணத்தில் ஜடாயுவின் பரந்த மனதை சொல்கிறார். ஸ்ரீராமபிரான் சீதா பிராட்டி மற்றும் லக்ஷ்மணர் மீது அவர் கொண்டுள்ள அன்பையும் வெளிப்படுத்துகிறார். பஞ்சவடி நோக்கி காட்டில் நடந்து செல்லும் போது ஸ்ரீராமரையும் சீதா பிராட்டியையும் லக்ஷ்மணரையும் வெயிலிலிருந்து பாதுகாக்க தனது பெரிய அகண்ட சிறகுகளை குடைபோல் விரித்தார் ஜடாயு. ஒரு நாள் ராவணன் சீதா பிராட்டியை கடத்தி சென்றான். அப்படி கடத்தி சென்றபோது ராவணனின் தவறை சுட்டி காட்டினார் ஜடாயு. வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். ராவணன் கேட்காமல் போக ராவணனுடன் ஜடாயு மோதினார். ராவணனின் தேரை உடைத்து சுக்குநூறாக்கினார். அவனையும் தன் மொத்த பலம் கொண்டு தாக்கினார். இறுதியில் ராவணன் வாளுக்கு தன் ஒரு பக்க இறக்கையை இழந்தார் ஜடாயு. கீழே விழுந்தார். ஸ்ரீராமர் மட்டும் லக்ஷ்மணரின் வருகைக்காக காத்திருந்தார். அவர்கள் வந்ததும் நடந்தவற்றை கூறி ராவணன் சீதையை கொண்டு போன தென் திசையை அடையாளம் காட்டினார். ஸ்ரீராமருக்கு மங்களாசாசனம் செய்துவிட்டு உயிரை விட்டார். தனது தந்தையின் ஸ்தானத்தை கொடுத்து ஜடாயுவை மதித்து போற்றிய ராமர் தன் அம்பினால் ஏழு புண்ணிய நதிகளையும் வரவழைத்தார். ஒரு புஷ்கரணியை ஏற்படுத்தினார். தன் தந்தையாகவே ஜடாயுவை ஏற்று தர்ப்பணம் முதலான ஈம கிரியைகளை புஷ்கரணியின் கரையிலேயே செய்தார் ராமர். ஜடாயுவுக்கு மோட்சமும் கிடைத்தது.
இந்த கதையை சொல்லிவிட்டு திருக்கோளூர் பெண் பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடம் கேட்டால், ஜடாயுவை போல், அதாவது பெரிய உடையாரை போல் ராவணனுடன் போரிட்டு பிராட்டிக்கும் பெருமாளுக்கும் உதவி புரிந்தேனா என்று கேட்டாள். நான் ஏன் இந்த ஊரில் இருக்க வேண்டும் என்றும் கேட்டாள். அதற்கு ஸ்ரீ ராமானுஜர் புன்முறுவல் செய்து, உன்னுடைய கதைகள் அனைத்தும் அருமையாக இருக்கிறது, வேறேதாவது கதை வைத்திருக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை, என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று சொல்லி அடுத்த கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொளியில் காண்போம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் ஜடாயுவை போல் பகவானிடத்தில் பக்தி செலுத்தி அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே.